ஓம் சாந்தி. இன்றைய அவ்யக்தவாணி 17.11.1969 பூமியிலிருந்து ஆகாயத்திற்கு செல்வதற்கான யுக்திகள் என்ற தலைப்பில் பாபா சொன்ன மகா வாக்கியங்கள். இன்று நடைபெறும் வட்டிக்கு எதற்காக வந்திருக்கின்றீர்கள்? தேகத்தில் இருந்தாலும் விதேகியாகி இருப்பதற்கான பயிற்சி செய்வதற்காக வந்திருக்கின்றீர்கள். எப்பொழுது இங்கு பாதம் பதிக்கின்றீர்களோ அப்பொழுதிலிருந்தே இந்த ஸ்திதி இருக்க வேண்டும். அதாவது மதுபன்ல வரும் பொழுது நாம விதேகியா ஆகிதான் போகணும். மதுபன்ல இருக்கும் பொழுதும் விதேகி சொரூபத்துல தான் இருக்கணும் அப்படிங்கிற அந்த மன உணர்வு நமக்கு இருக்கணும்னு பாபா சொல்றாங்க. என்ன லட்சியம் வைக்கப்பட்டுள்ளதோ அதை நிறைவேற்றுவதற்காக பயிற்சி மற்றும் கவனம் தேவை. பாப்தாதா ஒவ்வொருவரையும் புதிய விஷயத்திற்காகவே அழைக்கிறார்கள். அதற்குமாரர்கள் தன்னுடைய இல்லற வாழ்க்கை என்ற தலைகீழான ஏணியில் ஏறியிருந்தனர். அந்த தலைகீழான ஏணியிலிருந்து கீழே இறங்குவதற்காக விசேஷமாக அதற்குமார்கள் அழைக்கப்பட்டிருக்கின்றனர். மேலும் தலைகீழான ஏணியிலிருந்து இறக்கிய பிறகு எதன் மீது ஏற்றப்பட வேண்டும்? ஆகாயத்திலிருந்து பூமிக்கு இறங்க வேண்டும். பின்னர் பூமியிலிருந்து ஆகாயத்திற்கு ஏற வேண்டும். தலைகீழான ஏணியை பற்றிய ஞானம் சிறிதளவு உள்ளது. அந்த ஞானத்திலிருந்து அஞ்ஞானி ஆக்குவதற்காக மற்றும் சத்திய ஞானத்தின் அறிமுகத்தை கொடுத்து ஞான சொரூபமாக ஆக்குவதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறது. முதலில் இறக்க வேண்டும், பிறகு ஏற்ற வேண்டும். எதுவரை முழுவதுமாக இறங்கவில்லையோ அதுவரை ஏறவும் இயலாது. அனைத்து விஷயங்களிலும் தன்னை இறக்குவதற்கு தயாராக இருக்கின்றீர்களா? எவ்வளவு பெரிய ஏணியிலிருந்து இறங்க வேண்டும்? தலைகீழான ஏணி எவ்வளவு நீளமானது?
இதுவரை செய்த முயற்சியின் மூலம் ஏணியிலிருந்து முழுவதுமாக இறங்கிவிட்டதாக எண்ணுகிறீர்களா? அல்லது இப்பொழுது வரை இறங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? முழுமையாக இறங்கிய பின் ஏறுவதற்கு தாமதமாகாது. ஆனால் இறங்கிக் கொண்டிருக்கும் பொழுதே எங்கேயாவது நின்று விடுகிறீர்கள். என்ன லட்சியத்திற்காக அழைக்கப்பட்டிருக்கின்றீர்கள் என இப்பொழுது புரிந்து கொண்டீர்களா? 63 பிறவிகளில் ஏறிய தலைகீழான ஏணியிலிருந்து முழுவதுமாக இறங்க வேண்டும். இறங்குவது எளிதாக உள்ளதா? அல்லது இறங்குவதே கடினமாக உள்ளதா? இறங்கி ஏறுவதற்கான முயற்சியை இப்பொழுது நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இத்தகைய முயற்சி செய்கிறீர்களா? அல்லது ஏறுவதற்கான முயற்சி மட்டும் செய்கிறீர்களா? சிலவற்றை அழித்துக் கொண்டிருக்கிறீர்கள், சிலவற்றை உருவாக்கி கொண்டிருக்கின்றீர்கள். இரண்டு காரியமும் நடக்கிறது அல்லவா? எந்த கடைசி படியிலிருந்து இறங்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியுமா? இந்த தேக உணர்வை விட்டுவிட வேண்டும். எவ்வாறு சரீரத்தின் ஆடைகளையும் களையும் பொழுது, அதாவது சரீரத்தின் ஆடையை களையும் பொழுது எவ்வளவு எளிதாக களைகிறீர்கள், அவ்வாறே இந்த சரீரம் என்ற ஆடையை கூட எளிதாக களைய முடிய வேண்டும். மேலும் எளிதாக தேவையான நேரத்தில் தாரணை செய்யவும் முடிய வேண்டும். அனைவரும் இந்த பயிற்சியை முழுமையான விதத்தில் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆயினும் சிலருக்கு இந்த தேக அபிமானம் ஏன் நீங்குவதில்லை? இந்த தேகம் என்ற சட்டை ஏன் எளிதாக களையப்படுவதில்லை? ஒருவருடைய ஆடை இறுக்கமாக இருந்தால் களைய இயலாது. இதுவும் அவ்வாறே. ஏதாவது சம்ஸ்காரங்களில் இந்த தேகம் என்ற ஆடை ஒட்டிக்கொள்கின்றது, அதாவது ஒட்டி கொண்டிருக்கிறது, அதாவது இறுக்கமாக இருக்கிறது. ஆகையினாலேயே நீங்குவதில்லை. இல்லையெனில் இறக்குவது, ஏற்றுவது அல்லது இந்த தேகம் என்ற ஆடையை களைவது மற்றும் தாரணை செய்வது மிக எளிதாகும். எவ்வாறு இந்த ஸ்தூல ஆடைகளை களைவது மற்றும் அணிவது எளிதாக உள்ளது அல்லவா? இந்த தேகம் என்ற ஆடை எந்த சம்ஸ்காரத்தில் மாட்டியிருக்கிறது என்று பார்க்க வேண்டும். எப்பொழுது அனைத்து சம்ஸ்காரங்களிலிருந்தும் விடுபடுவீர்களோ அப்பொழுது உங்கள் நிலை கூட தனிப்பட்டதாகிவிடும். ஆகையினால் பாப்தாதா கூட அனைத்து விஷயங்களிலும் ஈஸியாக இருங்கள். எப்பொழுது தான் அனைத்திலும் எளிதாக இருப்பீர்களோ அப்பொழுது அனைத்து காரியங்களும் கூட எளிதாகிவிடும். தன்னை இறுக்கமாக வைத்துக் கொள்வதால் காரியத்தில் கூட இறுக்கம் வந்து விடுகிறது. நீண்ட காலமாக முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களிடம் இப்பொழுது அநேக கடமைகளில் தனித்தன்மை வந்திருக்க வேண்டும். இப்பொழுது இந்த பட்டியில் என்னவெல்லாம் இறுக்கம் உள்ளனவோ அவற்றையும் மற்றும் தலைகீழான ஏணியில் எஞ்சியுள்ள படிகளிலிருந்தும் தன்னை இறக்கவும் வேண்டும். மேலும் பிறகு லிப்டில் ஏறவும் வேண்டும். அதாவது இறக்கவும் வேண்டும், மேலும் தன்னை ஏற்றவும் வேண்டும். ஆனால் லிப்டில் அமர்வதற்காக என்ன செய்ய வேண்டும்? பாபா கேட்கிறாங்க. லிப்டில் யார் அமர இயலும்? மறுபடியும் கேட்கிறாங்க. யாரால லிப்டில் அமர முடியும்? முழு உலகத்திலும் தந்தைக்கு தகுதியான குழந்தைகளே சிரேஷ்டமான பரிசு ஆவார்கள். எனவே லிப்டில் ஏறுவதற்காக தந்தையின் பரிசு ஆக வேண்டும். மேலும் என்னவெல்லாம் உங்களிடம் இருக்கிறதோ அதையும் பரிசாக அளிக்க வேண்டும். அப்பொழுதே லிப்டில் அமர இயலும். புரிந்ததா? அதாவது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பழையனவற்றை பழச பரிசா கொடுத்துடணும். அப்பதான் பாபா சொல்லக்கூடிய அந்த லிப்ட்ல நம்மளால அமர முடியும். புரிஞ்சுதா அப்படின்னு கேக்குறாங்க. இரண்டு காரியங்களையும் செய்து விட்டேனா என்று இப்பொழுது பார்க்க வேண்டும். ஒன்னு இறக்கணும், இன்னொன்னு ஏற்றணும். அதாவது பழைய விஷயங்களை இறக்கிடணும், புதிய விஷயங்களை தனக்குள்ள அப்படிப்பட்ட ரெண்டு காரியங்களையும் செய்து விட்டேனா என்று இப்பொழுது பார்க்க வேண்டும். பரிசு கொடுத்து விட்டேனா மற்றும் பரிசாகவும் ஆகிவிட்டேனா என்று பார்க்க வேண்டும். பரிசு மிகவும் பாதுகாக்கப்படுகிறது. மேலும் பரிசை காட்சி பெட்டியில், அதாவது ஷோகேஷில் அலங்கரித்து வைக்கின்றனர். பரிசு எத்தகையதோ அதற்கேற்றாற்போல் காட்சி பெட்டியில் முன்னால் வைக்கின்றனர். உங்களுக்கு லிப்டும் கிடைக்க வேண்டும் மற்றும் இந்த சிருஷ்டி என்ற காட்சி பெட்டியில் அனைவரையும் விட முன்னால் வர வேண்டும். அத்தகையதொரு பரிசாக நீங்கள் அனைவரும் தன்னைத்தான் ஆக்குங்கள். காட்சி பெட்டியில் அனைவரையும் விட முன்னால் இருப்பதற்காக அதர்குமாரர்கள் இரண்டு விசேஷமான விஷயங்களை கவனத்தில் வைக்க வேண்டும். காட்சி பெட்டியில் வைக்கப்படும் பொருட்களிடம் என்ன சிறப்பு தன்மை இருக்கும்? வசீகரம் ஒன்று, தன்னை வசீகரிக்கக்கூடியவராக ஆக்க வேண்டும் மற்றும் இரண்டாவது சுறுசுறுப்பானவராக ஆக்க வேண்டும். இந்த இரு சிறப்பு தன்மைகளையும் குறிப்பாக அதர்குமாரர்கள் தனக்குள் நிறைக்க வேண்டும். இந்த இரண்டு குணங்களும் வந்துவிட்டால் பிறகு வேறு எதுவும் மீதம் இருக்காது. அவ்வப்பொழுது சுறுசுறுப்பில் குறைவு தென்படுகிறது. எனவே இந்த பட்டியில் விசேஷமாக என்ன முத்திரையை பதித்து செல்வீர்கள்? இரண்டு வார்த்தைகள் ஏற்கனவே கூறப்பட்டது, வசீகரம் மற்றும் சுறுசுறுப்பு. இந்த முத்திரையை பதித்து சென்றால் உங்களுடைய நடத்தையும் மாறிவிடும். எந்த அளவிற்கும் இந்த முத்திரையை ஆழமாக பதிக்கின்றீர்களோ அந்த அளவு நடவடிக்கையும் கூட பக்காவாகவும் மாற்றம் அடைந்ததாகவும் காணப்படும். ஒருவேளை முத்திரை ஆழமாக பதிக்கப்படவில்லை என்றால் பின்னர் நடவடிக்கைகளில் மாற்றம் தென்படாது. பட்டிக்கு வருவது என்றால் தன்னுடைய ரூபம் மற்றும் நிறம் ஆகிய இரண்டுமே மாற்றமடைய வேண்டும் என்பதை ஏற்கனவே கேட்டிருக்கிறீர்கள் அல்லவா?
பட்டியில் எந்த பொருளும், அதாவது பட்டியில் எந்த பொருள் போடப்பட்டாலும் அதில் இருக்கக்கூடிய அழுக்கு நீங்கிவிடும். உங்களுடைய உண்மையான ரூபம் மற்றும் உண்மையான கடமையை இங்கிருந்து எடுத்து செல்ல வேண்டும். அது எந்த ரூபம், என்ன மாற்றுவீர்கள்? பாபா கேட்கிறாங்க. இப்பொழுது நிறம் மாறிக்கொண்டிருக்கிறது. பிறகு ஒரே நிறம் அழுத்தமாக பதிந்துவிடும். அதன் மீது வேறு எந்த நிறமும் படிய முடியாது. மேலும் அந்த நிறத்தை எவரும் அழிக்கவும் முடியாது. அந்நிறம் அழியவும் இயலாது. வேறு நிறம் அதன் மீது படியவும் இயலாது. அனைத்து விஷயங்களிலும் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். எத்தகைய நேரமாயினும் எத்தகைய சேவையாயினும் தயாராக இருக்க வேண்டும். அதாவது எவரெடியாக இருக்க வேண்டும். ஃபேமிலியில இருக்கிறேன் அப்படின்னு காரணங்களை சொல்லக்கூடாது. எந்த ஒரு காரியமாயினும் சுறுசுறுப்பானவர்கள் அக்காரியத்தை விரைவாக செய்து வெற்றியை பிராப்தியாக அடைவார்கள். சுறுசுறுப்பு இல்லாதவர்கள் காரியத்தை பற்றி யோசித்து கொண்டே இருப்பார்கள். யோசித்து யோசித்து நேரத்தையும் இழப்பார்கள், வெற்றியும் கிடைக்காது. சுறுசுறுப்பு என்றால் தயாராக இருத்தல் என்று அர்த்தம். மேலும் பாபா 3 பாயிண்ட் சொல்றாங்க. 1, அவர்கள் ஒவ்வொரு காரியத்தையும் அறிந்து கொள்வார்கள். சுறுசுறுப்பா இருக்கக்கூடியவங்க எவரெடியா இருப்பாங்க. எவரெடியா இருந்தா அவங்க ஒவ்வொரு காரியத்தையும் அறிந்து செய்வாங்க. 2வது, அதுல ஈடுபடுவாங்க. 3வது, வெற்றியும் அடைவார்கள். 3 விஷயங்களும் அவரிடம் இருக்கும். எவரிடம் சுமை இருக்குமோ அவரை சுறுசுறுப்பானவர் என்று சொல்ல முடியாது. யார் சுறுசுறுப்பாக இருப்பார்களோ அவர்கள் தயாராக மட்டும் சகஜமாக இருப்பார்கள். அவர்கள் தயாராக மட்டும் சகஜமாக இருப்பார்கள். தான் சகஜமாக இருப்பதால் அனைத்து காரியமும் முயற்சியும் சகஜமாக இருக்கும். அதாவது யார் சுறுசுறுப்பா இருப்பாங்களோ அவங்க வந்து தயாராக மற்றும் சகஜமாகவும் இருப்பாங்க. தான் சகஜமாக இருக்கிறதுனால அனைத்து காரியமும் முயற்சியும் சகஜமாவே இருக்கும். ரொம்ப ஈஸியா இருக்கும். சுயம் சகஜமாக ஆகவில்லை எனில் முயற்சி மற்றும் சேவை ஆகிய இரண்டுமே சகஜமாக இருக்காது. கஷ்டங்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். சேவை கஷ்டமாக இருக்காது. ஆனால் தன்னுடைய சமஸ்காரம், தன்னுடைய பலகீனங்கள் கடினமான ரூபமாக ஆக்கிவிடுகிறது. பலகீனங்கள் கடினமான ரூபமாக ஆக்கிவிடுகிறது. முயற்சியும் கடினமானது அல்ல. முயற்சி கூட கடினமானது அல்ல. தனது பலகீனங்களே கடினமாக்கி விடுகின்றது. இல்லையெனில் சிலருக்கு சகஜமாகவும் சிலருக்கு கடினமானதாகவும் ஏன் உணர்வு ஏற்படுகின்றது? ஒருவேளை கடினமானது என்றிருந்தால் அனைவருக்கும் அனைத்து விஷயங்களும் கடினமானதாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் ஒரே விஷயம் சிலருக்கு கடினமாகவும், அதாவது ஒரே விஷயம் சிலருக்கு கடினமானதாகவும் சிலருக்கு எளியதாகவும் ஏன் இருக்கின்றது? தன்னுடைய பலகீனங்களே கடினமான ரூபத்தில் வருகின்றது. ஆகையினால் இந்த இரண்டு விஷயங்களையும் தாரணை செய்ய வேண்டும். எப்பொழுது தனக்குள் விசேஷத்தன்மைகள் இருக்குமோ அப்பொழுதே வசீகரிக்கக்கூடியவர் ஆக முடியும். வசீகரிக்கக்கூடியவர் ஆவதற்காக மகிழ்ச்சியாகவும் இருக்க வேண்டும். மகிழ்ச்சியாக இருப்பது என்றால் அதீந்திரிய சுகத்தில் ஆடுவது என்று அர்த்தம். ஞானத்தை சிந்தனை செய்து மகிழ்ச்சியாக இருப்பது, அவ்யக்த ஸ்திதியின் அனுபவத்தை செய்வது, அதீந்திரிய சுகத்தில் ஆடுவது என்பதையே மகிழ்ச்சியாக இருப்பது என்று சொல்லப்படுகின்றது. மகிழ்ச்சி கூட மனம் மற்றும் உடல் ஆகிய இரண்டிலுமே இருக்க வேண்டும். மகிழ்ச்சின்றது மனதிலையும் இருக்கணும், உடல்லையும் இருக்கணும். யார் அத்தகைய மகிழ்ச்சி உடையவராக இருக்கிறாரோ அவரே கவர்ச்சிக்கக்கூடியவர் ஆகின்றார். இயற்கை மற்றும் மாயைக்கு அடிமையாகாமல் இரண்டையும் அடிமையாக்க வேண்டும். அடிமையாகும் காரணத்தால் தன்னுடைய அதிகாரத்தை இழக்கின்றார்கள். எனவே அடிமை ஆகக்கூடாது, அடிமை ஆக்க வேண்டும். அப்பொழுதே தன்னுடைய அதிகாரத்தை பிராப்தியாக அடைவீர்கள். மேலும் எந்த அளவு அதிகாரத்தை பிராப்தியாக அடைவீர்களோ அந்த அளவு இயற்கை மற்றும் மக்கள் முதல் மரியாதை கிடைக்கும். அந்த அளவு இயற்கையிடமும் மக்களின் மூலமும் மரியாதை கிடைக்கும். எனவே மரியாதையை பெறுவதற்காக என்ன செய்ய வேண்டியிருக்கும்? அடிமைத்தனத்தை விட்டுவிட்டு அதிகாரத்தை தனதாக்கி கொள்ள வேண்டும். பாபா சொல்றாங்க, அதனால அடிமைத்தனத்தை விட்டுடுங்க, அதிகாரத்தை உங்களுடையதா மாத்திக்கோங்க. அதிகாரத்தை தனதாக்கினால்தான் அதிகாரியாவீர்கள். அதிகாரத்தை தனதோடதா ஆக்கினாதான் அதிகாரியாக முடியும். ஆனால் அதிகாரத்தை விட்டுவிட்டு அடிமையாகி விடுகின்றீர்கள். ஆனா அதிகாரத்தை விட்டுடுறீங்க, அடிமையாயிடுறீங்க. சிறு சிறு விஷயங்களுக்கு அடிமையாகின்றீர்கள். தன்னுடைய படைப்பிற்கு அடிமையாகி விடுகின்றீர்கள். லௌகிக குழந்தைகளிடம் அடிமையாகிறார்கள். அதுபோல் தன்னுடைய படைப்பு, அதாவது சங்கல்பங்களுடைய அடிமையாகி விடுகின்றனர். எவ்வாறு லௌகிக படைப்பிற்கு அடிமையாகின்றீர்கள், அவ்வாறே இப்பொழுதும் கூட தன்னுடைய படைப்பான சங்கல்பங்களின் அடிமையாகி விடுகின்றீர்கள். தன்னுடைய படைப்பான கர்மேந்திரியங்களுக்கு கூட அடிமையாகி விடுகின்றீர்கள். அடிமையாவதனாலேயே தன்னுடைய பிறப்புரிமையை இழந்து, அதாவது அடிமையாவதனாலேயே தன்னுடைய பிறப்புரிமையை இழந்து விடுகிறீர்கள் அல்லவா? எனவே குழந்தை ஆகிவிட்டீர்கள் மற்றும் அதிகாரம் கிடைத்துவிட்டது. சுகம், சாந்தி மற்றும் தூய்மை தனது பிறப்புரிமை என்று கூறுகிறீர்கள் அல்லவா? குழந்தை ஆகிவிட்டேன், தூய்மை, சுகம், சாந்தியின் அதிகாரத்தை பிராப்தியாக அடைந்து விட்டேனா? குழந்தையா ஆயிட்டேன், ஆனா தூய்மை, சுகம், சாந்தியினுடைய அதிகாரத்தை பிராப்தியா அடைஞ்சிட்டேனா என்று தன்னைத்தானே கேளுங்கள். ஒருவேளை அதிகாரம் நீங்கிவிட்டால் ஏதாவது விஷயத்திற்கு அடிமையாகி விடுகிறீர்கள். எனவே இப்பொழுது அடிமைத்தனத்தை விடுங்கள், தன்னுடைய பிறப்பு அதிகாரத்தை அடையுங்கள். எப்பொழுது பிரபாவம் ஏற்படும் என்று கேட்கிறீர்கள். பிரபாவம் ஏன் ஏற்படவில்லை? காரணம் என்ன? ஏனெனில் இப்பொழுது வரை சில விஷயங்களில் தான் பிரபாவிக்கப்பட்டிருக்கின்றீர்கள். அதாவது இப்ப வரைக்கும் சில விஷயங்களை நீங்களே பிரபாவிக்கப்பட்டிருக்கீங்க. எனவே யார் சுயம் பிரபாவிக்கப்பட்டு இருக்கிறார்களோ அவர்களுடைய பிரபாவம் ஏற்படாது. பிரபாவத்தை ஏற்படுத்த விரும்புகிறீர்கள் என்றால் இந்த அனைத்து விஷயங்களின் பிரபாவத்தில் செல்லக்கூடாது. பின்னர் பாருங்கள் எவ்வளவு விரைவாக பிரபாவம் வெளிப்படுகிறது என்று. தனது நடத்தையின் மூலம் தானே வெளிப்படுத்த இயலும். அத்தகைய சௌபாகியம் முழு கல்பத்தில் ஒரு முறைதான் கிடைக்கின்றது. சத்யுகத்தில் கூட லௌகீக தந்தையுடன் இருப்பீர்கள், பரலௌகிக தந்தையுடன் இருக்க மாட்டீர்கள். 84 பிறவிகளில் எத்தனை அலங்காரம் செய்திருப்பீர்கள்? வெவ்வேறு விதமாக அதிக அலங்காரம் செய்திருக்கிறீர்கள். பாப்தாதாவுடைய அன்பு என்னவென்றால் குழந்தைகளை அலங்கரித்து காட்சி பெட்டகத்தில் வைத்து சிருஷ்டியின் முன்பு வைக்க வேண்டும் என்பதே ஆகும். எப்பொழுது அனைவரும் சம்பூர்ணமாகி காட்சி பெட்டகம், அதாவது உலகத்தின் முன்பு வருவீர்களோ அப்பொழுது எவ்வளவு அலங்கரிக்கப்பட்டிருப்பீர்கள். சத்யுகத்தின் அலங்காரம் அல்ல, குணங்கள் என்ற ஆபரணங்களை தாரணை செய்ய வேண்டும். அதாவது பாபா சொல்றாங்க, சத்தியுகத்துல ஆடை ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டிருப்பீங்க. அப்படிப்பட்ட அலங்காரம் அல்ல. அந்த அலங்காரத்தை நீங்க அலங்கரிக்கணும்னாலும் இப்ப என்ன பண்ணும்? குணங்களால, ஆபரணங்களால, அதாவது குணங்கள் என்ற ஆபரணங்களால அலங்கரிக்கப்பட்டிருக்கணும். நீங்க ஒவ்வொரு சூழ்நிலையிலும் குணங்களை தாரணை செய்யணும் அப்படின்னு பாபா சொல்றாங்க. அச்சா, ஓம் சாந்தி.